மற்ற அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி தன்னுடைய கூட்டத்துக்கு வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த மாதிரி வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நான் பண்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காங்களா, இல்ல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நிதியுதவியோட ஓடிட்டாங்களா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்படி விஜய் பண்ணிக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்மளும் வரவேற்கிறோம், நல்ல விஷயம். ஆனா இந்த வாக்குறுதிகள் வந்து எந்த அளவுக்கு செயல்பாட்டுல இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குறியா இருக்குல்ல. ஏன்னா ஏதாவது பிரச்சனைனா ஓடி போற நபர்கள் வாழ்நாள் முழுதும் அவங்களோட நிப்பாங்களாங்கிறதும் நமக்கு வந்து நம்ம வரவேற்கிறோம், அந்த விஷயத்த, அந்த முன்னெடுப்பை நம்ம வரவேற்கிறோம். ஆனா நிப்பாங்களாங்கிறது நமக்கு டவுட்ஃபுல்லா இருக்குல்ல. அப்படியான செயல்பாடுகள் தானே தவெகவுக்கு இருக்கு. இன்னொன்னு, அந்த மரிய வில்சன் ஒரு நபர், அவர் வந்து ஜேபிஆர் அப்படிங்கிற கல்லூரியினுடைய இயக்குநராக ஏதோ இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் பத்தின ஒரு வீடியோ வெளியில வந்துருந்துச்சு. அதுவே நமக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா அவங்க கல்லூரியில நடந்த ஒரு கட்டட வேலைப்பாடு கட்டுமான நிக நிகழ்வுல ஆஹ் வடமாநில தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த வித நிவாரணமும் கொடுக்காம கோர்ட்ல போய் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காரு அந்த மரிய வில்சன் அப்படிங்கிற நபர். அப்படிப்பட்ட மரிய வில்சன் அப்படிங்கிற நபர் ஆஹ் தவெக அப்படிங்கிற தன்னோட தான் சார்ந்த அந்த கட்சி நிகழ்ச்சியில உயிரிழந்தவங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை பண்றோம், மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஆஹ் கல்வியை வந்து நாங்க வந்து தேவையான கல்வி உதவிகளை முழுமையா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது இங்க கொஸ்டின் மார்க் வருது இல்லையா?